நம்ம தற்போதுள்ள உலகத்தில் வந்து நமக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அதாவது விபத்து நடக்கலாம், அது நாம் காரணமே இருக்கலாம். ஏத்தால வரவங்க நாம் ரோட்டில் ஓரமாக போனாலும் ஏத்தால வரவங்க நம்ம மேலே மோதலாம். கோரமான விபத்துகளை நம்ம சந்திக்கலாம். ஊன க கை கால்களை இழக்கலாம், ஊனமுற்றவராகலாம், நிரந்தர ஊனமாக ஆகலாம், கோ அப்போ கோமா ஸ்டேஜில் கூட படுத்து கிடக்கலாம். இப்படி நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் எந்த ஒரு தருணத்துலேயும் நம்ம பொருளாதாரத்திற்காக மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது. பொருளாதாரத்துக்காக எந்த ஒரு தருணத்துலேயும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பொருளாதார பாதுகாப்பை நம்ம உருவாக்கிக்கணும். அதற்கு நம்ம என்ன பண்ணால் எல்ஐசி எல்ஐசியில் பா எல்ஐசி பாலிசியெல்லாம் போட்டு வச்சுக்கணும், சேமிப்பு வச்சுக்கணும். அதாவது ஏதாவது ஒன்று நமக்கு ஆச்சுன்னாக்கா, ஒரு ஏதாவது விபத்து நடக்குது, அப்போ நமக்கு உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம உணவு உணவு வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்றோம், உடற்பயிற்சி பண்ணுறோம், நல்லா ஓய்வு எடுக்கிறோம், நல்லா உழைக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்பை நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நம்ம கட்டுப்பாடு. ஆனால் விபத்துங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. விபத்து ஐம்பது சதவீதம் தான் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. ரோட்டில் ஓரமாக போனாலும் அவங்க வந்து ஏத்தால வரவங்க நம்ம மேலே மோதினாலோ அல்லது நமக்கு பின்னாடி வந்து நம்ம மேலே நம்மளை இடித்து தள்ளினாலோ நமக்கு ஒரு கோரமான விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு ஏதாவது உடல் ஊனமடையுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த மாதிரி ஒரு கோரமான ஒரு நிலைமை நமக்கு வருது, இயங்கவே முடியாத நடக்கவே முடியாத ஒரு நிலைமை, படுத்த படுக்கையாக கிடக்கிற ஒரு நிலைமை வரும்போது நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது. பொருளாதாரத்திற்காக நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்கக்கூடாது, நாம் நம்மளை தான் சார்ந்திருக்கணும். அப்போ அந்த பயம் நமக்கு இருக்கக்கூடாது, அந்த தைரியம் நமக்கு இருக்கணும். நம்ம யாரையும் எந்த ஒரு நிலைமை வந்தாலும் நம்ம மற்றவங்கள சார்ந்து இருக்க மாட்டோம். அதாவது பொருளாதாரத்திற்காக அந்த நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை கூட கொடுத்து நீங்கள் உங்களை உங்களை கவனிச்சிக்கிறதுக்கான, நீங்கள் படுத்த படுக்கை ஆகிட்டீங்க அப்படின்னா, இப்போ நாமளே வந்து படுத்த படுக்கை ஆகிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பணம் இருந்ததுன்னா அதை கொடுத்து மற்றவங்கள்ட்ட இருந்து நம்மளை படுத்த படுக்கையாக இருக்கிற நம்மளை கவனி கவனித்து கொள்வதற்கான உதவியை நாம் பிறரிடமிருந்து பெறலாம். இந்த உலகத்தில் அதானே நடக்குது. நம்மளை கவனிச்சிக்கணும், நம்ம படுத்த படுக்கையாக இருக்கோம், அப்போ மாதம் பத்தாயிரரூவா கொடுத்தா நம்மளை கவனிச்சிப்பாங்க. யாராவது ஒருத்தர் வேலைக்கு வேலைக்கு ஆள் போட்டு கூட நம்மளை பார்த்துக்கலாம். நம்ம அப்போது நம்மகிட்ட பணமே இல்லைன்னா நீங்கள் யாரை போய் யாருக்கிட்ட போய் சொந்தக்காரங்க யாராவது விட்டுரு உங்களை கவனிக்க மாட்டாங்க, குடும்பத்தினர் உங்களை கவனிக்க மாட்டாங்க, மரியாதையாக பார்த்து பார்த்துக்க மாட்டாங்க, கைவிட்டுருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் ஒருவேளை ரோட்டில் ஒரு தெருவு கூட வரக்கூடிய சமய நிலமை வரும். ரோட்டோரமாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் கை காலெலாம் இழந்த நிலையில் ரோட்டோரமாக உட்காந்துருக்காங்க. அதாவது ஊர்ந்து போய் பிச்சை எடுப்பாங்க, ஊர்ந்து ஊர்ந்து போயெலாம் பிச்சை எடுப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க வந்து இது மாதிரி நல்லா தான் இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு விபத்துனால அவங்க அந்த மாதிரி ஊனமடைந்து ஊனமடைந்து க பொருளாதார பாதுகாப்பு இல்லாதனால உழைக்க முடியாதனாலையும் அப்புறம் ரோட்டுக்கு தள்ளப்படுகிறார்கள். குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்பட்டு தெருவுக்கு வந்து விடுகிறார்கள், சாலைக்கு வந்து விடுகிறார்கள். அதனால் அது அப்போ அது போன்ற ஒரு நிலைமை வந்து நமக்கு வரக்கூடாது. அப்புறம் ரோட்டில் இப்போ அவங்க வீடு இல்லாமல் ரோட்டில் கிடக்கும்போது பாருங்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க. அவங்களே அவங்கள பார்த்துக்க முடியாது, பிச்சை எடுக்கணும் பிச்சை எடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா தெருவில் கொசு கடியில் தான் சா சாலையில் ரோட்டோரமாக பெரும்பாலும் அவங்க நகரங்களை நோக்கி போயிடுவாங்க. ஏன்னா நகரத்தில் தான் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்து கூச்சம் கூச்சமாக இருக்காது, கூட்டமாக இருக்கும், யார் தெரியாதவங்க அவங்க. இப்போ கிராமத்துலேருந்து பிச்சை எடுத்தால் எல்லாம் தெரிஞ்சவங்க, அதனால் நகரங்களுக்கு போயிடுவாங்க. அப்புறம் கொசுக்கடியில் ரோட்டோரமாக கடந்துக்கிட்டு அப்புறம் நிம்மதியாக தூங்க முடியாது. பகலில் பிச்சை எடுக்கணும், நைட்டு தூங்கணுன்னா தூங்க முடியாது, கொசு கடிக்கும், இப்படி வெயில் அடிக்கும், உடம்பை ஒழுங்காக பார்த்துக்க முடியாது. இப்படி ஒரு நரகம் தான் அது. அதனால் எந்த ஒரு தருணத்துலையும் நம்ம மற்றவங்கள எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. அப்படின்னா ஒரு பொருளாதார பாதுகாப்பு நமக்கு தேவை. அதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ எல்ஐசி பாதுகா பாதுகா பாலிசிலாம் போட்டு வச்சுக்கணும். இப்போ நே இப்போ வந்து நேற்று ஒரு பாலிசி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருந்தது. அது என்னென்னா வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா கட்டினாக்கா ஏதாவது விபத்து ஏற்பட்டு உடல் ஊனமடைந்தால் அந்த பதினஞ்சு ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி. அது வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா போட்டால் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வருஷமும் எழுநூற்றி இருபது ரூபா. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா சப்போ உங்களுக்கு உடல் ஊனமடைந்தால் பதினஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை உங்கள் நாமி சப்போஸ் நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா, அதாவது விபத்து மூலமாக நீங்கள் இறந்து விட்டால் உங்கள் நாமினிக்கு அந்த பணம் போய் சேரும், பதினஞ்சு லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபாயிலையும் ஒரு பாலிசி இருக்குது, அதுக்கும் வருஷத்துக்கு ஐநூற்றி இருபது ரூபா கட்டணும். இது என்ன பாலிசின்னு தெரில, அது இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸில் அந்த பாலிசி இருக்குது. அப்போது உங்கள் நாமினிக்கு அந்த பணம் போய் சேரும். விபத்து மூலமாக நாம் இறந்து விட்டால் நமது நாமினிக்கு அந்த பணம் போய் சேரும். பத்து லட்ச ரூபா பாலிசி பதினஞ்சு லட்ச ரூபா என்பது பதினஞ்சு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஐநூறுரூவா. பத்து லட்ச ரூபாய்க்கு ஐநூற்றி இருபது ரூபா கட்டணும், பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு எழுநூற்றி இருபது ரூபா கட்டணும். அப்போது இந்த மாதிரி அப்போ நமக்கு பிறகு நமக்கு பிறகு கூட நம்மை சார்ந்தவர்கள் கொஞ்சம் நல்லா இருக்கணும். நம்மளை நம்பி இருக்கிற இப்போ குழந்தைகள் இருப்பாங்க, நமக்கு நம்மை சார்ந்து குழந்தைகள் இருப்பாங்க. அப்போது ஏதாவது ஒன்று நமக்கு ஆகிப்போச்சுன்னா அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறது, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னா, பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அவர்களுக்குமான நம்மை சார்ந்து இருப்பவர்கள், நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்குல்ல. அப்போ அதையும் வந்து அதையும் நாம் ஏற்படுத்தி கொடுக்கறது நான் ஒரு நம்முடைய கடமை. நமக்கு வந்து அதாவது நமக்கு பயம் இருக்கக்கூடாது. இந்த பயம், ஐயோ நாம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதாவது நமக்கு விபத்து ஏற்பட்டால் என்ன பண்ணுறது, பிறரை சார்ந்த விபத்து ஏற்பட்டு நடக்க முடியாத, இயங்க முடியாத, உழைக்க முடியாத ஒரு நிலமை வந்தால் நாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு அப்படி ஒரு நிலமை வந்தாலும் நாம் வந்து தைரியமாக இருக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்குது. அதுபோல் நம்மை சார்ந்து இருக்கிற நம்மை நமது குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது அப்பா அம்மாவாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம். அவங்க நம்மளை தான் நம்பி இருக்காங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சு, நம்ம இறந்து போயிட்டோம் விபத்து மூலமாக அப்படின்னா நம்மை நம்பி இருக்கிற அவர்களுக்கு ஒரு பொருளாதார பாதுகாப்பு அதுவும் இந்த பாலிசியில் வந்துடுது. இந்த பாலிசியில் அதுவும் வந்துடுது. அதனால் இந்த மாதிரி நிறைய கவர்மெண்டில் பாலிசி இருக்குது. வருஷத்துக்கு வந்து வருஷத்துக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா கட்டினா அதில் ஒரு ரெண்டு லட்ச ரூபா விபத்து விபத்து மூலமாக இறந்தால் ரெண்டு லட்ச ரூபா க்ளைம் பண்ணுற மாதிரி அது மாதிரி இருக்குது. அப்போ இது இன்றைக்கி உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் பாலிசி. வருஷத்துக்கு ஐநூ ஐநூற்றி இருபது ரூபா கட்டுறீங்க. உங்களுக்கு விபத்து ஏற்பட்டால் உங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா கட்டணும், பத்து லட்ச ரூபா கிடைக்கும். விபத்து ஏற்பட்டு உடல் உடல் ஊனமடைந்தால் சிகிச்சை பெற்றால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. சிகிச்சை பெற்றால் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. உடல் ஊனமடைந் ஊனமடைந்தால் அதற்கு அந்த பாலிசியோட முழு தொகையும் உங்களுக்கு தந்துடுறாங்க, நிரந்தர ஊனமடைந்தால். அப்புறம் வந்து உங்கள் ஒருவேளை இறந்து போனால் உங்களை நம்பி இருக்கிற நாமினி நீங்கள் யாரை குறிப்பிட்றீங்களோ அவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும், அந்த பாலிசியின் முழு தொகையும். இப்படி நமக்கும் பாதுகாப்பு, நம்மை சார்ந்தவர்களுக்கும் நம்மை நம்பி இருப்பவர்களுக்கும் ஒரு ப பொருளாதார பாதுகாப்பு. இது வந்து இந்த மாதிரி பாலிசி மூலமாக நாம் அதை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏற்படுத்தி வைக்கிறது நமக்கு ஒரு தைரியத்தை தரும். நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஐயோ நாம் நமக்கு என்ன பண்ணுறது, நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாம் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கக்கூடாது. ஏதாவது என்ன வேணாலும் நடக்கலாம் இந்த உலகத்தில், நடக்காமல் பார்த்துக்கணும். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி நடந்தால் நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி நடந்தாலும் கூட நாம் தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாலிசியெல்லாம். அதுபோல் வந்து நம்மை நம்பி இருப்பவர்களும் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நாம் இறந்து போயிட்டோம் விபத்து மூலமாக, அப்போ நம்ம நம்பி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவ அதுக்கும் இந்த பாலிசி என்பது உத்தரவாதம் தருகிறது. அதனால் இப்போ சேமிப்பு இது போன்ற பாலிசி என்பது நம்மை நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கிறது. நமக்கு எதுவும் நடக்காது அப்படிங்கிற அந்த அலட்சியம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு பொறுப்பானவராக நம்மை மாற்றுகிறது. இந்த சேமிப்பும் சரி, இந்த பாலிசி போட்டு வைக்கிறது, இதெல்லாம் வந்து நம்மை ஒரு பொறுப்பானவராக மாற்றுகிறது. இன்னொன்று என்னென்னா, நம்ம இப்போ இதுக்கெல்லாம் செலவு இதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ணணுமா, இது எவ்வளோ செலவு, இது சாதாரண ஒரு செலவு தானே. ஒரு வருஷத்துக்கு எழுநூற்றி இருபது ரூபா போட்டால் பதினஞ்சு லட்ச ரூபா பாலிசி. ஒவ்வொரு வருஷமும் எழுநூற்றி இருபது ரூபா போடுறீங்க. நம்ம என்னென்னவோ செலவு பண்ணுறோம். சாதாரண இப்போது ஒரு கடையில் போய் ஒரு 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 பழம் வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. பார்த்தா நல்ல பழம்னு நினைப்போம், உள்ளே பார்த்தா அழுகி இருக்கும். ஒரு நூறுரூவா கொடுத்து ஒரு பழம் வாங்குவோம். ஆனால் அந்த பழம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வாங்குறீங்க, ஆனால் மாம்பழத்தை நூறுரூவா கொடுத்து இரநூறுவா கொடுத்து வாங்குகிறோம், அல்லது ஆப்பிள் வாங்குகிறோம். வீட்டில் வந்து அடித்து பார்த்தா உள்ளே சொத்தையாக இருக்கும். அப்போ அந்த பணம்லாம் வேஸ்ட்டு தானே. இந்த மாதிரியும் நமக்கு வீண் அப்போ நிறைய பேர் நம்ம இந்த மாதிரியும் பணம் நமக்கு வீணாக செலவாகும். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கடன் வாங்கிட்டு நிறைய பேர் திருப்பி தர மாட்டாங்க. அப்படியே ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி கடன்காரர்களால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம பணம் வீணாக போகிற இந்த காலத்தில் அந்த இந்த இதெல்லாம் ஒரு செலவாகவே பார்க்கக்கூடாது. இது வந்து ரொம்ப எளிதான ஒரு எளிதான வழியில் நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது அப்படிங்கிறது தான் வந்து ஏமாத்திர மாட்டாங்களா பாலிசின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஏமாத்திர மாட்டாங்களான்னா இது ஒரு இந்த பாலிசி வந்து இப்போ ரொம்ப ஈஸியான பாலிசியாக இருக்குது, நல்ல பாலிசியாக இருக்குன்னு நிறைய பேர் போடுவாங்க. அப்போது நிறைய பேர் போடும்போது யாருக்காவது ஏதாவது ஆகி திரும்ப போய் அதற்காக அவங்க போய் அதை அந்த பாலிசியை க்ளைம் பண்ணுறதுக்காக போவாங்க. யாருக்காவது விபத்து ஏற்பட்டு பாதிக்கப்பட்டு அந்த பாலிசியை யாராவது இறந்து போய் அந்த பாலிசி போட்டவங்க விபத்து ஏற்பட்டு இறந்து போய் அந்த வீட் அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்தார் வந்து அந்த பாலிசியை க்ளைம் பண்ணுறதுக்காக பாலிசி அமௌண்ட்டை க்ளைம் பண்ணுறதுக்காக அரசாங்கத்தை நாடும்போது அப்போ அவங்க கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். கொடுக்கலன்னா அவங்க வெளியில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி பாருங்கள் நம்ம பாலிசி போட்டோம், அவங்க நமக்கு தரமாட்டேன்றாங்க அந்த பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை இப்போ நாங்கள் அந்த பாலிசி போட்டதுனால தான் எங்களுக்கு கிடச்சிது அப்படிங்கிற தகவலையும் வெளியே சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பாலிசி நிறைய பேர் போடுறாங்க. நிறைய பேர் போடும்போது யாருக்கோ ஒருத்தர் கண்டிப்பாக விபத்து ஏற்பட்டிருக்கு காரணமாக இருக்குது. அப்போ இந்த பாலிசி உண்மையானதா இல்லையாங்கிறத கூட நம்ம தெரிஞ்சிடலாம். ஏன்னா இந்த பாலிசியை வந்து நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் சப்போஸ் வேண்டாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரலாம். அதனால் இப்படி ஒரு பாதுகாப்பு என்பது எல்லாருக்குமே தேவை.